மூன்று ஊரிலும் முதல் ஊர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கோட்டை திருப்பெயர் என்கின்ற அளவில் இங்கே நம்முடைய அம்மா மினி கிளினிக்கை நம்முடைய ஆற்றல்மிகு மாவட்ட கழகத்துடைய செயலாளர் அருமை அண்ணன் குன்னம் சட்டப்பேரவையினுடைய உறுப்பினர் ஆர் டி ராமச்சந்திரன் அவர்கள் திறந்து வைத்து இறுதியாக எழுச்சி உரையாற்ற வருகை தந்திருக்கிற அவரை உங்கள் அனைவரின் சார்பில் வருக வருக என இந்த நல்ல நேரத்தில் வரவேற்று, கொரோனா இல்லாத மாவட்டமாக நாம் இன்று அறிவிக்கப்பட்டு தமிழகம் முழுவதும் சிறிய மாவட்டமாக இருந்தாலும் சுகாதாரம், கல்வி, வேளாண்மை மூன்றிலும் முதலிடம் பெறுகிற மாவட்டம் பெரம்பலூர் மாவட்டம் என்கின்ற வகையில், அதிலும் கொரோனாவிலே களப்பணிக்கு சென்று நான் ஒரு துணை சுகாதார இயக்குனர் என்று பந்தா இல்லாமல் நான் இந்த மக்களுக்கு இந்த அரசாங்கத்தினுடைய திட்டத்தை கடைகோடியில் இருக்கும் சென்று தருகிற பணியில் ஈடுபடுத்துகின்ற ஒரு கடைநிலை ஊழியர் என்பதை கருத்திலே கொண்டு நம்முடைய துணை சுகாதார இயக்குநர்கள் கொரோனா நேரத்தில் களப்பணியாற்றி மாவட்ட நிர்வாகத்தோடு இணைந்து கொரோனா இல்ல மாவட்டமாக உருவாகிக்கிற துணை சுகாதார இயக்குனர் திருமதி கீதா ராணி அவர்களை, நம்முடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பெரம்பலூர் ஒன்றியத்தில் ஒரு எழுச்சியை ஏற்படுத்தி மாவட்ட செயலாளருடைய வழிகாட்டுதலோடு இளைஞர்களை அதிக அளவில் ஈர்த்து இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிற ஒன்றிய கழகத்தின் ஆற்றல்மிகு செயலாளர் அன்பு சகோதரர் கவுல்பாளையம் மா செல்வகுமார் எம்எல்சி அவர்களே, உங்களுடைய பேரன்பை பெற்று மூன்று ஊர்கள் இருந்தாலும் கூட ஒன்றிய குழு உறுப்பினராக அன்பு சகோதரர் அருணா பாண்டியன் அவர்கள் வெற்றி பெறுவதற்கு அதிகப்படியான வாக்குகளை தந்து ரத்ன சுருக்கமாக வாழ்த்துரை வழங்கி அமர்ந்திருக்கிற அன்பு சகோதரர் ஒன்றிய கவுன்சிலர் அருணா பாண்டியன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பு செய்து கொண்டிருக்கிற தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கியினுடைய தலைவர் அன்பு சகோதரர் செந்தில் அவர்களே, ஊராட்சி மன்றத்துடைய தலைவர், இது எங்கள் ஊருக்கு கிடைத்திருக்கிற அம்மா மினி கிளினிக் என்னுடைய பங்கும் இருக்கும் என்று இந்த பங்கெடுத்துக் கொண்டிருக்கிற ஊராட்சி மன்ற தலைவருக்கும் துணை ஊராட்சி மன்ற தலைவருக்கும் நம்முடைய மாவட்ட சுகாதார துணை இயக்குநரோடு பணியாற்றுகின்ற மலேரியா மாவட்ட அதிகாரிக்கும் இறுதியாக நன்றி உரை ஆற்ற இருக்கிற வட்டார சுகாதார மேற்பார்வையாளர் அன்பு சகோதரர் ராஜ்மோகன் அவர்களுக்கும் இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கிற வட்டார வளர்ச்சி அலுவலர் அன்பு அன்புமிகு அருமை சகோதரர் ஆலயமணி அவர்களுக்கும் வட்டார வளர்ச்சி அலுவலர் ரெகுலர் மரியதாஸ் அவர்களுக்கும் வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிற நம்முடைய லாலபுரம் முன்னாள் ஒன்றிய குழு உறுப்பினர் அன்பு சகோதரர் கருணாநிதி அவர்களுக்கும் அண்ணா தொழிற்சங்க செயலாளர் வீரபாண்டியன் அவர்களுக்கும் அன்பு சகோதரர் முன்னாள் ஊராட்சி மன்ற எறையூர் தலைவர் அருமை அண்ணன் சந்திரசேகரன் அவர்களுக்கும் அருமை தம்பி கலரமட்டி வெள்ளச்சாமி அவர்களுக்கும் அருமை அண்ணன் ஆலாம்படி பிச்சை அவர்களுக்கும் ஆலாம்படி சிட்கோ சீன் அவர்களுக்கும் அண்ணாதுரை அவர்களுக்கும் நம்முடைய ஆசிரியர் பெருந்தகை எசனை முல்லவேந்தன் அவர்களுக்கும் அருமை அண்ணன் நம்முடைய சதாசிவம் அவர்களுக்கும் அருமை தம்பி ஊராட்சி முன்னாள் செயலாளர் எசனை சின்னசாமி அவர்களுக்கும் ஒன்றிய இளைஞரணி செயலாளர் அருமை தம்பி பன்னீர்செல்வம் அவர்களுக்கும் வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிற இந்த கழகத்தினுடைய மூத்த முன்னோடி, எழுபத்தி ரெண்டிலிருந்து இந்த இயக்கத்திற்காக ஓடி உழைத்திட்ட அருமை அண்ணன் ஒன்றிய கழகத்தினுடைய பொருளாளர் வெங்கடசாமி அவர்களுக்கும் இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக இது என்னுடைய ஊர் என்று அருமை அண்ணன் ஆட்டி மாவட்ட செயலாளர் அருமை அண்ணன் ஆர் டி ராமச்சந்திரன் அவர்களிடத்திலும் உங்களுடைய பேரன்பை பெற்று உங்களுடைய உழைப்பால், உங்களுடைய தேகத்தால், உங்களுடைய வேர்வையால் இரண்டாவது முறையாக இந்த எளியவனை சிறியவனை சட்டமன்ற உறுப்பினராக்கிய என்னிடத்திலும் தொடர்ந்து பார்க்கிற போதெல்லாம் நம்முடைய ஒன்றிய செயலகத்திலும் திரும்ப எனக்கு இதை செய்யுங்கள் அதை செய்யுங்கள் என்று கோரிக்கையை எழுப்பி கோரிக்கையை எழுப்புவதோடு மட்டுமல்லாமல் அவற்றை பெற்றுத்தந்து இந்த ஊர் மக்களுடைய நெஞ்சில் இடம் பிடித்திருக்கிற அன்பு தம்பி கிளைக்கழகத்துடைய செயலாளர் முருகேசன் அவர்களுக்கும், அருமை அண்ணன் கூட்டுறவுத்துறை இயக்குனர் செல்லத்தம்பி அவர்களுக்கும், அருமை அண்ணன் ஆவின் அருமை சகோதரர் ஆவின் இயக்குனர் என் ஆர் ரங்கசாமி அவர்களுக்கும், அன்பு சகோதரர் ஜெயராமன் அவர்களுக்கும், பாலகிருஷ்ணன் அவர்கள், எங்கள் புரட்சி தலைவி அம்மாவினுடைய அரசால் சாமானிய மக்களுடைய முதலமைச்சர், எனக்கு வெயிலின் கொடுமையும் தெரியும், மழையின் அருமையும் தெரியும், நான் இந்த மக்களுடைய வளர்ச்சிக்காக உழைக்க வந்திருக்கிற ஒரு விவசாயி என்று நானும் உழைத்துக் கொண்டிருக்கிற ஒப்பற்ற முதலமைச்சர் ஐயா எடப்பாடியுடைய ஆட்சியில கடைகோடியில் இருக்கிற குக்கிராமங்களில் இருக்கிற மக்களும் சுகாதாரத்தோடு வாழ வேண்டும், பல்லாண்டு வாழ வேண்டும் என்பதற்காக சுகாதார திட்டத்தில் தமிழ்நாடு ஒரு முன்னோடி மாநிலமாக விளங்குவதற்கு நானும் உழைத்துக் கொண்டிருக்கிற ஐயா எடப்பாடியுடைய பொற்கால ஆட்சியில் இன்றைய தினம் நம்முடைய மேலப்புலியூர் ஊராட்சி திருப்பயில அம்மா மினி கிளினிக் தொடங்கி வைப்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகிறோம். நீங்கள் நினைத்து பார்க்க வேண்டும், நம்முடைய துணை சுகாதார இயக்குநர் அவர்கள் சுட்டிக்காட்டியதைப் போல இங்கே பல்வேறு வசதிகள் இருக்கிறது. இசிஜி எடுத்துக்கொள்ளலாம். உங்களுடைய இதய துடிப்பு எப்படி இருக்கிறது என்று நம்முடைய பெரம்பலூர் இருக்கிற மருத்துவமனைக்கு செல்ல வேண்டிய அவசியம் இல்லை. காலையில் உங்களுக்கு ஒரு இதய துடிப்பில் மாறுபாடு ஏற்பட்டால் உடனடியாக இந்த மினி கிளினிக்கில் வந்தால் இசிஜி எடுக்கப்படும், ரத்த மாத்திரை சுகர் மாத்திரை வழங்கப்படும். பிரஷர், எனக்கு பிரஷர் ஆயிடுச்சு அப்படி என்றால் எத்தனை எவ்வளவு பிரஷர் இருக்கிறது என்று உடனடியாக நீங்கள் கூப்பிடும் இடத்தில் உங்கள் ஊரில் இருக்கிற இந்த மினி கிளினிக்கை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். நம்முடைய துணை சுகாதார இயக்குநர் சுட்டிக்காட்டியதை போல பல்வேறு வசதிகள் இங்கே இருக்கிறது. ஒரு காலத்தில் நாய் கடித்தால் தொப்புளை சுற்றி நாற்பத்தி எட்டு ஊசி போடுவார்கள் என்று சொன்னார்கள். அது பழைய பழமொழி. ஆனால் நாய் கடித்தால் உடனடியாக அம்மா கிளினிக்கிலே ஏஆர்வி தடுப்பூசி போடப்படுகிற வாய்ப்பும் இங்கே ஏற்படுத்தியிருக்கிறது. நினைத்து பார்க்க வேண்டும். நாய் கடித்தால் நாற்பத்தி எட்டு ஊசி போட வேண்டும் என்று நம்மளை பயமுறுத்திக் கொண்டிருப்பார்கள். பயப்பட வேண்டாம், உங்களை காப்பாற்றுவதற்கு அம்மாவின் அரசு இருக்கிறது, எடப்பாடியுடைய அரசு இருக்கிறது. அம்மா மினி கிளினிக்கை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இந்த மினி கிளினிக்கில் நாய் நாய் கடித்தால் தடுப்பூசி இருக்கிறது. ரத்த சோகை, பிளட் அனிமிக், எனக்கு ரத்தமே இல்லைங்க, ஆறு புஷ்டியா இருக்கேன், ஆறு எம்ஜி தான் இருக்கு என்று நீங்கள் சொன்னால் அந்த ரத்தத்தை விருத்தி செய்கிற பிளட் அனிமிக்கை போக்கக்கூடிய ரத்த சோகைக்கும் இங்கே மாத்திரை வழங்கப்படும். தேவையானவர்களுக்கு தடுப்பூசி போடப்படும். அது மாத்திரமல்ல, நீங்கள் கன்சீவ் ஆனால், பிரெக்னன்சி ஆனால் இது எத்தனை நாட்கள் ஆகிறது என்பதை தனியார் மருத்துவமனையில் சென்று அதிகமான தொகையை கொடுத்து செலவழிக்க கூடாது என்பதற்காக, தாய்மார்கள் பயன்பெற வேண்டும் என்பதற்காக நீங்கள் கர்ப்பமாக இருக்கிறீர்களா, எத்தனை நாட்களாக இருக்கிறீர்கள் என்பதையும், தாயும் சேயும் நன்றாக இருக்கிறீர்களா என்பதையும் இந்த அம்மா மினி கிளினிக்கிலே பயன்படுத்துகிற வாய்ப்பு இருக்கிறது. பிரசவம் பார்க்கிற வாய்ப்பு இருக்கிறது. பிரசவத்திற்கு பின்னால் தாயும் சேயும் நன்றாக இருக்கிறார்கள் என்று பேறுகால பின் கவனிப்பு என்ற வசதியும் இந்த அம்மா மினி கிளினிக்கில் இருக்கிறது. இது முழுக்க முழுக்க ஒரு நடமாடும் மருத்துவமனையாக அம்மா மினி கிளினிக் ஏழை எளிய மக்களுக்கு, குறிப்பாக நம்முடைய திருப்பயர் மக்களுக்கு, ஆலாமடி மக்கள், நம்முடைய குறும்பலூர் இருக்கிறவர்கள், நாவலூர் மக்கள், மேலப்புலியூர் மக்களும் உடனடியாக ஓடி வந்து இந்த மினி கிளினிக்கை பயன்படுத்தி உங்களுடைய சேவையை நீங்கள் பெருக்கிக் கொள்ளலாம். அங்கே மேலப்புலியூர் இருக்கிற அன்பு நண்பர்கள், அன்பிற்குரிய நம்முடைய கழக உடன்பிறப்புகள், நீங்கள் பேசிக் கொள்வது எங்கள் காதிலே விழுகிறது. மாவட்ட செயலாளர்களும் சொன்னார்கள், மேலப்புலியூர் மக்கள் தொகை அதிகமாக இருக்கிறது, இதற்கு ஒரு மாற்று வழி என்ன என்று கேட்டார்கள். நானும் நம்முடைய மாவட்ட செயலாளர் அண்ணன் அவர்களும் இணைந்து நம்முடைய சுகாதாரத்துறை துணை இயக்குநரத்தை பரிந்துரை செய்திருக்கிறோம். அங்கே ஹெச்எஸ் வசதி கொண்ட துணை சுகாதார நிலையம் இருக்கிறது. அவற்றை நீங்கள் தரம் உயர்த்துவதற்கு அரசுக்கு பரிந்துரை செய்யப்படுகிற போது மேலப்புலியிலே தரம் உயர்த்தப்பட்ட மருத்துவமனை நிச்சயமாக வரும். நீங்கள் கவலைப்பட வேண்டாம். எப்படி அம்மாபுரத்திலே ஒரு ஆரம்ப சுகாதார நிலையம், லாடபுரத்திலே எப்படி ஒரு ஆரம்ப சுகாதார நிலையம், அடுத்து மேலப்புலியிலும் தரம் உயர்த்தப்பட்ட மருத்துவமனை நிச்சயம் மேலப்புலியூருக்கு வரும். கவலை கொள்ள வேண்டாம். இது அம்மாவின் அரசு, ஐயா எடப்பாடியுடைய அரசு என்பதை இந்த நேரத்திலே நான் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். கடுகு சிரித்தாலும் காரம் போகாது என்று சொல்வார்கள். மக்கள் தொகையில குறைந்த எண்ணிக்கை கொண்ட நம்முடைய திருப்பயிரிலே ஏறத்தாழ இந்த ஐந்தாண்டு காலத்தில் மட்டும் ஒன்றரை கோடிக்கு வளர்ச்சி பணிகள் நடைபெற்றிருக்கிறது. நீங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர்களிடத்திலே காலரை உயர்த்தி கொண்டு சொல்லுங்கள், ஒன்றரை கோடிக்கு என்னென்ன வேலை என்பதை எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் அம்மா மினி கிளினிக் திறப்பதற்கு வந்தார், பட்டியலிட்டு காட்டினார். அதை ஏதாவது விடுபட்டிருந்தால் நீங்கள் சொல்லுங்கள் என்று உரைக்கச் சொல்லி இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக ஐயா எடப்பாடியார் வருவதற்கு இந்த திட்டங்களை செயல்படுத்திய திட்டங்களை சொல்லுங்கள். சித்தேரி சாலை மிகவும் குன்றும் குழியுமாக இருந்தது. பள்ளிக்கு செல்கிற உங்கள் செல்ல குழந்தைகள் மிகவும் அவதிப்பட்டுக் கொண்டிருந்தார்கள். சித்தேரி வரை செல்கிற சாலை ஆறு புள்ளி ஐம்பது லட்சம் மதிப்பீட்டில் பளபளக்கும் தார் சாலையாக போடப்பட்டிருக்கிறது. உங்களுடைய ஊரினுடைய கிழக்கு பகுதி, மேற்கு பகுதி, வடக்கு தெரு என்று அனைத்து தெருக்களும் உங்கள் சட்டமன்ற உறுப்பினருடைய மேம்பாட்டு நிதி இருபத்தி அஞ்சு லட்சம் ரூபாய் இந்த ஊருக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. அத்தனையும் அருமையான சிமெண்ட் சாலை, பேவர் பிளாக் சாலை என்று அத்தனை சாலைகளும் உங்கள் ஊருக்கு போடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இப்பொழுது நம்முடைய மங்குன் மங்குன் காட்டுக்கு செல்கிற சாலை, இங்க இருக்கிற நம்முடைய அத்தனை விவசாயிகளும் அங்கேதான் வயல்கள் இருக்கிறது. போகிற அந்த சாலை மிகவும் மோசமாக இருக்கிறது என்பதை கருத்திலே கொண்டு கழக உடன்பிறப்புக்கு நீங்கள் சொன்னீர்கள். மங்கூனுக்கு செல்கிற அந்த சாலை இருபத்தி ஒன்பது லட்சம் ரூபாய் திட்ட மதிப்பீடு ஒதுக்கிடப்பட்டு டெண்டர் விடப்பட்டிருக்கிறது. இப்படி எங்கு பார்த்தாலும் பளபளக்கும் சிமெண்ட் சாலை, பேவர் பிளாக் சாலை, தார் சாலை என்று அத்தனை வசதிகளும் உங்கள் ஊருக்கு கிடைத்திருக்கிறது.
இது அம்மாவினுடைய அரசால் கிடைத்திருக்கிறது. நம்முடைய மாண்புமிகு ஐயா எடப்பாடியாரின் அரசால் கிடைத்திருக்கிறது. உங்களுடைய பேரன்பை பெற்ற உங்களுடைய சட்டமன்ற உறுப்பினருடைய தொடர் முயற்சியால் திருப்பயிருக்கு ஐந்தாண்டு காலத்தில் ஒன்றரை கோடி ரூபாய்க்கான நலத்திட்ட உதவி கிடைத்திருக்கிறது. இன்னும் பல திட்டங்கள் தொடர்ந்திட கழக அரசிற்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் மாண்புமிகு ஐயா எடப்பாடி அவர்கள் முதலமைச்சராவதற்கு ஆதரவு தாருங்கள் தாருங்கள் என்று சொல்லி நன்றியோடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.